சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அஷ்டமஸ்தானத்துல போய் சந்திரன் சஞ்சாரம் செய்கிறார். அஷ்டமத்துல சந்திரன்னா கை கால்லாம் ஆடும். ஐயோ சந்திராஷ்டமமா முடிஞ்ச, தண்ணியில கண்டம், லெஃப்ட்ல போகாத, லைட்ல போ, அதெல்லாம் ஒண்ணுமே ஆகாது. எந்த விஷயத்தையுமே கண்டிப்பா எடுத்து பண்ணும்போது ஜெயிக்கும். ஏன் ஜெயிக்கும்னு நான் கான்ஃபிடென்ட்டா சொல்றேன்னா, திரிகோணத்திலே குரு உட்கார்ந்துருக்கார். அது உச்சம் பெற்றிருக்கக்கூடிய குரு. எந்த பயமும் வேண்டியதில்லை. நீங்க ஒரு விஷயத்தை எடுத்தீங்கன்னா அது கண்டிப்பா ஜெயிக்கும். அமோகமான மாற்றங்கள், புதிய வாய்ப்புகள் எல்லாமே வரும். ஆனா திடீரென்று வரும். நம்ம ரொம்ப எதிர்பார்த்து இன்னைக்கு டேட்டுக்கு நாளைக்கு சாயந்தரம் 4 மணிக்கு வரும்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா அஷ்டமத்துல சந்திரன் இருக்கும்போது எதிர்பாராம சீக்கிரம் நடக்கும். சம்டைம்ஸ் இந்த அஷ்டமத்துல சந்திரன் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சில பேருக்கு டெலிவரி பெயின்லாம் கொஞ்சம் சீக்கிரமே வந்துடும். சாயந்தரம் 8 மணிக்கு அப்புறம் தான் குழந்தை பிறக்கும். அதனால போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிடுவாங்க, ட்ரிப்ஸ்லாம் போட்டுருவாங்க. பார்த்தா அந்த பையன் 2 மணிக்கே வெளியே வந்து உட்காந்துருப்பான். நல்லா வம்பா போச்சு, நைட்டு 8 மணிக்கு சொன்னதுக்கு மத்தியானம் 2 மணிக்கே வெளியே வந்திருக்கானே, சரியான சேட்டை பிடிச்ச பயலா இருக்கானே அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து அந்த குழந்தைய வந்து சமத்தா திட்டக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாதிரி எதிர்பாராத நற்செய்திகள், நல்ல விஷயங்கள் தான் அதிகமாக நடக்கும். தனப்பிராப்தத்துக்கு பிரச்சனையே கிடையாது, நல்லா பணம் வரும். சூப்பராக இருக்கக்கூடிய நாள். பூவராக சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் கருஞ்சிவப்பு நிறம்.